இப்போ சொன்னதுல யாருக்கா டவுட்ஸ் எதுவும் இருக்கா?
Brother, அதாவது பிரச்சனையும் காணாத உலகம், பிரச்சனைக்கு சொல்யூஷனும் காணாத உலகம்.
Anybody has? Yes.
அப்ப இந்த உலகத்துல நம்ம தானே பிரச்சனை பண்றோம்.
உங்க கேள்வி எனக்கு பிரச்சனையா இருக்குது. கரெக்டா புரியுற மாதிரி கேள்வி. நீ சொல்றது கரெக்ட். பிரச்சனையுடைய ஸ்டார்டிங் காணாத உலகம், சொல்யூஷன் காணாத உலகம். அதுக்கடுத்து என்ன சொன்னேன்?
பிரச்சனை நம்ம தானே இங்க பண்ணிட்டு இருக்கிறோம், எல்லாமே நம்ம தானே பண்றோம்.
எஸ். ஏன்னா நம்ம
அது கரெக்டா தெளிவா சொல்லுங்க.
தெளிவா கரெக்டா சொல்லணுமா? சரி, நம்ம என்ன பண்றோம்? காண்கின்ற உலகத்தை பார்த்துட்டு வாழ்றோம். அதுதான் பிரச்சனை. ஓகேயா? ஜீசஸ் காணாத உலகத்தை பார்த்து வாழ்ந்தார். புனித அப்போஸ்தலர் பவுல் காணாத உலகத்தை பார்த்து வாழ்ந்தார். அவர் என்ன சொன்னாரு? We walk by faith, not by sightனாரு. இறை வார்த்தையின் அடிப்படையில் நம்பிக்கையில் நான் வாழ்கிறோம், காண்கிற இந்த உலகத்தை பார்த்து வாழ்றது கிடையாது. நம்ம எல்லாரும் என்ன பண்றோம்? இந்த உலகம் சொல்லி கொடுத்த முறைப்படி காண்கிறத பார்த்து நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எப்போ இந்த காண்கின்ற உலகத்தை பார்த்து வாழ்வதை விட்டு விட்டு நம்முடைய 5 சென்சஸ்ல இந்த உலகத்தை பார்த்து வாழ்றதை விட்டுட்டு இறை வார்த்தையை மைண்ட்ல கொண்டு வாழ ஆரம்பிக்கிறோமோ அப்போ நம்ம இந்த உலகத்துக்கு பிளெஸ்ஸிங்காக இருப்போம். அது செய்யாத வரைக்கும் நீங்க சொன்ன மாதிரி இந்த உலகத்துக்கு நம்ம பிரச்சனையா இருக்கும்.
ஓகே. அப்ப பிரச்சனை வந்து காணாத உலகத்துல இருந்து தான் வருதா?
Praise the Lord. Yes. நம்ம பேசிய வார்த்தையில காணாத உலகத்துல நம்ம விதைக்கிறோம்.
ஓகே.
ஓகே, நம்முடைய ஆக்ஷன்ல காணாத உலகத்தை நம்ம ஒரு இறை வார்த்தைக்கு முரண்பாடா நீங்க ஒரு வார்த்தையை பேசுறீங்க, இல்ல ஒரு செயலை செய்றீங்க, அப்ப என்ன ஆகுது? காணாத உலகமாகிய இறை வார்த்தையை கான்ட்ரடிக்ட் பண்ணும்போது
வாங்கிட்டு வந்தானா வாங்கிட்டு வரலையா?
அதனுடைய சைடு எஃபெக்டை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இப்போ ஓகே, நீங்க துபாயில இருக்கிறீங்க. துபாயில சிக்னலை கிராஸ் பண்ண ஃபைன் உண்டா இல்லையா? மைக் மியூட்ல இருக்கு.
சிக்னல் கிராஸ் பண்ண ஃபைன்.
அதே போல இறை வார்த்தைக்கு முரண்பாடாக ஒரு செயலை செய்யும் போது, பேசும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம வாழ்க்கையில பிரச்சனை வரும். ஓகேயா? அப்போ நம்ம பிரச்சனையை யார் உருவாக்குறது?
நம்ம
நம்ம தான் உருவாக்குறோம். ஓகே, நம்முடைய செயலினால், நம்முடைய வார்த்தையினால். இந்த வார்த்தை எங்க போகுது? ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல. இந்த உலகம் வந்து இறை வார்த்தையால இயங்குதுன்னு சொன்னேன். நம்ம வார்த்தை தவறா பேசும்போது இந்த இறை வார்த்தைக்கு முரண்பாடா போகும்போது பிரச்சனை ஆட்டோமேட்டிக்கா வரும் நமக்கு.
ஓகே.
அதனால நம்ம வார்த்தையை கரெக்டா பேசணும், ஆக்ஷன்ஸ் கரெக்டா இருக்கணும். ரெண்டு தப்பா செய்யும்போது நிச்சயமாக சைடு எஃபெக்ட் உண்டு.
Okay.
Okay.
See, word is very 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 important. உலகம் உருவாக்கப்பட்டது கடவுளுடைய வார்த்தையால். நம்ம கடவுளுடைய பிள்ளைங்க, நம்ம வார்த்தை ரொம்ப முக்கியம். அதனால தான் கரெக்டாக பேச முடியல வாயை மூடிட்டு இருக்கிறது நல்லது. இல்லை கோவம் வந்தது கண்ட்ரோல் பண்ண முடியல என்ன பண்ணலாம்? டங்ஸில் பேசலாம் அந்த நேரத்தில். ஏன்னா மற்றவங்க லூசுன்னு நினச்சிட்டு போகலாம். பட் அட்லீஸ்ட் பாவம் செய்யாமல் இருக்கலாம். பட் வார்த்தையை நாம் தவறு செய்யும் பொழுது அந்த வார்த்தை, சி வேர்டு வந்து ரெண்டு நெருப்பு வரணும் நம்ம நாக்குல இருந்து. ஒன்று பரலோகத்திலேருந்து நெருப்பு, பரிசுத்தாவியானவர் நெருப்பு வரலாம். ஒன்று பாதாளத்தில் உள்ள நெருப்பு சாத்தாங்கையிலேருந்து வரும். யாக்கோபு தெளிவாக சொல்றாரு, இந்த இரண்டு வகையான நெருப்பு வரக்கூடாது, நம்ம நாக்கில் ஒரே ஒரு நெருப்பு தான் வரணும், ஆவியானவருடைய நெருப்பு மாத்திரம் தான் வரும். இறை வார்த்தைக்கு முரண்பாடாக பேசும்போது எந்த நெருப்பு வருது? நெருப்பு பாதாளத்திலேருந்து வருது. இந்த நெருப்பு உங்களுடைய வாழ்க்கை சக்கரத்தை முழுவதுமே அழித்து விடும்னு சொல்றார். அப்ப பிரச்சனையை உருவாக்குறது முக்கியமா நம்முடைய வார்த்தை. கரெக்டா?
Okay. Okay.
So வாயை மூடிட்டு இருந்தா இப்போ முக்கால்வாசி problem solved. Praise Lord.
Praise the Lord.
See, வார்த்தை பரலோகத்துக்கும் போகும், இந்த பூலோகத்திலையும் வேலை செய்யும், பாதாளத்துக்கும் போகும். நல்லா கவனிச்சுக்கோங்க. வார்த்தை எங்கெல்லாம் போவோம்? நம்முடைய வார்த்தை பரலோகத்துக்கும் போவோம். ஜெபிக்கும் போது பரலோகத்துக்கு போகுது இல்லையா? பேசும்போது நம்ம மக்களோட பேசுறோம். ஆனா அதே வார்த்தை இறை வார்த்தைக்கு முரண்பாடா இருந்தா பாதாளத்துக்கு போகுது. So a word can travel to மூன்று உலகத்துக்கும் நம்முடைய வார்த்தை டிராவல் பண்ண முடியும். அப்போ வார்த்தை ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பேசுறது மிக மிக அவசியம். பிதாவே சொல்றாரு, அவருடைய வார்த்தையை நிறைவேற்றுவதற்கு அவர் கண்ணும் கருத்துமா இருக்கிறேன்னு சொல்லிட்டு. கடவுள் தன் வார்த்தையை நிறைவேற்றுவதற்கு கண்ணும் கருத்துமா இருக்கிறேன்னு சொல்லும்போது நம்ம எவ்வளவு கேர்ஃபுல்லா வார்த்தையை பேசணும் இல்லையா? சிலர் ஃபோன் எடுத்தா ஒரு மணி நேரம் பேசிட்டு தான் கீழே வைக்கிறாங்க. சிலர் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட பேசுனாங்கன்னா அட்லீஸ்ட் ஹாஃப் அன் ஹவர் பேசினாதான் பக்கத்து வீட்டுக்காரர் பேசுவேன். என்ன சரி, நீங்கள் யார்கிட்ட பேசினாலும் 5 நிமிஷம் வேணால் நீங்கள் கரெக்டாக பேசுவீங்க. ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு பேசுனீங்கன்னா யாரை பற்றி பேசுவீங்க? நீங்கள் உங்கள் லைஃப்பை செக் பண்ணி பாருங்க. நான் ஷுவராக சொல்கிறேன், 5 நிமிடத்திற்கு மேல் பைபிளை பற்றி இறை வார்த்தையை பற்றி பேசாமல் வேறு எதையாவது பேசுனீங்கன்னா நிச்சயமாக இன்னொருத்தரை பற்றி பேசுவீங்க. அது ஆட்டோமேட்டிக்காக புறங்குரலில் போய் முடியும். புரியுதுங்களா? அதனால தான் அதிக சம்பாஷணை நல்லது கிடையாது, பாவத்தில் போய் முடியும். Praise the Lord. நாவடக்கம் மிக மிக அவசியம். இறை வார்த்தையை தவிர நீங்கள் 5 மினிட்ஸ்க்கு மேலே யார்கிட்ட பேசுனீங்கன்னா டெஃபினட்டாக you will speak about somebody else. Okay, கிளியரா மரிய சொல்லுவோம்.
Okay brother, clear.
Okay, ஆண்டவருக்கு நன்றி. எஸ்.
எனக்கு ஒரு டவுட்டு. ஆக்சுவலா நான் இந்த மதத்துக்கு ஒரு 4 இயர்ஸா தான் நான் இதுக்கு முன்னாடி வேற மதத்துல இருந்து நான் வந்தேன். பட் ஸ்டில் எனக்கு என்னை விட பெரியவங்க பேசுறப்போ 2-3 பேர் ரொம்ப அலட்சியமா பேசுவாங்க. ஸோ நான் அவங்களுக்கு வந்து இந்த இறை வார்த்தை சொல்லுங்க, இந்த ப்ரேயர் பண்ணுங்க, இது சரியா போயிடும் அப்படின்னு அவங்களுக்கு, அவங்க கிறிஸ்டியன்ஸ், பட் அவங்களுக்கே நான் சொல்லும் போது அவங்க என்ன ரொம்ப நக்கல் பண்றாங்க. எனக்கு அது அவங்களுக்கு எப்படி எனக்கு பதில் கொடுக்கணும்னு தெரியல. அண்ட் then brother, நீங்க ஒரு ஒரு மீட்டிங்ல சொல்லியிருப்பீங்க, இறைவார்த்தை அண்ட் ஜெபங்கள் வந்து நரகத்துக்கு போற ஆத்மாவை வந்து நம்ம சொர்க்கத்துக்கு அனுப்புறோம், அதுதான் அப்படின்னு நீங்க சொல்லியிருப்பீங்க. நான் அதை ரொம்ப ட்ரை பண்ண போயிட்டு, பட் எனக்கு அவ்வளோ பெருசா அதுல எனக்கு ஏமாற்றம் தான் கிடைச்சது. அது எனக்கு எப்படி டீல் பண்ணணும் அப்படின்ட்டு எனக்கு தெரியல.
ஓகே சிஸ்டர், நீங்க ஒருத்தருக்கு வந்து இறை வார்த்தையின் அடிப்படையில் ஒரு அட்வைஸ் சொல்லும் போது சிலர் ஏற்றுக்கொள்வாங்க, சிலர் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஓகேங்களா? அதை பற்றி நம்ம ரொம்ப கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம நம்பிக்கையோடு விதைக்கும் பொழுது சக்சஸ் ரேட் அதிகமாகும். மறுபடியும் சொல்றேன், நம்ம விதைக்கும் பொழுது நம்பிக்கையோட விதைப்பது மிக மிக முக்கியம். ஒரு சில இடத்துல ஃபெயில் ஆகுறதுனால நம்மளால முடியல, நமக்கு சக்தி இல்லை, அந்த மாதிரிலாம் நினைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நான் இதை ஒரு கொஞ்சம் லாங்காகவே நான் எக்ஸ்பிளைன் பண்ண விரும்புகிறேன். நிறைய பேர் இதை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் போய் ஒருத்தர்கிட்ட சொல்லும்போது சில நேரத்தில் சிலர் மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லுவாங்க, சிலர் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, சிலர் கிண்டல் பண்ணுவாங்க. அதனால நம்ம டிசப்பாயின்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகேங்களா? நான் ஸ்டார்டிங்கில் போய் நிறைய பேர்கிட்ட சொல்லும்போது நிறைய பேர் என்னை கிண்டல் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் அதை கண்டுக்கிறது கிடையாது. இதில் 2-3 விஷயம் இருக்குது. ஒன்று, ஆர் we so இப்போ நீங்கள் சொல்லும்போது என்ன பண்ணுறீங்க, நீங்கள் இறை வார்த்தையை அவங்க உள்ளத்தில் விதைக்க ட்ரை பண்ணுறீங்க, ரைட்? அப்போ அந்த உள்ளத்தில் விதைக்கும் போது நம்ம நம்பிக்கையோடு விதைக்கணும். அது ரொம்ப முக்கியம். புரியுதுங்களா? You have to sow faith.
Okay brother.
நம்ம சொல்கிறோம், கேட்பாங்களோ கேட்க மாட்டேங்கிறாங்களோ அப்படி போகக்கூடாது. சொல்லும் போது நம்பிக்கையோட சொன்னீங்கன்னா success rate will be more. உதாரணமா பழைய ஏற்பாட்டில் யோனான்னு ஒரு தீர்க்கதரிசி நம்ம பார்க்க முடியும். அவர் ஆண்டவர் வந்து ஒரு நினிவேன்ற பட்டணத்துக்கு அனுப்புறார். அவர் வேற ஒரு இடத்துக்கு ஓடுறார். அந்த ஸ்டோரி ஒரு பெரிய ஸ்டோரி. ஆனால் கடைசியில் கடவுள் அவர் தான் அங்கே அனுப்பி விடுறார். அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? அவர் போய் அந்த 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 நாட்டு மக்களுக்கு இறை வார்த்தை அறிவிக்க பண்ண உடனே எல்லாருமே மனம் மாறுறாங்க, மொத்த நாடு மனம் மாறுறாங்க. அப்போ ஆண்டவர் வந்து அந்த நாட்டை அழிக்காம விட்டுறார். அப்போ யோனா ஒரு கேள்வி கேட்பார், இதுக்கு தான் நான் முதலே சொன்னேன், நான் போயிட்டு இறை வார்த்தை அறிவிச்சா இந்த மக்கள்லாம் மாறிடுவாங்க, நீங்க தண்டிக்க மாட்டீங்க அப்படின்னு கோவப்படுறார். இப்போ யோனா மைண்ட்ல என்ன இருந்தது? நான் போயிட்டு நற்செய்தி அறிவிச்சா இந்த நாட்டு மக்கள் மனம் மாறிடுவாங்கன்னு பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு ஃபெய்த் அவருக்கு இருந்தது. அதனாலதான் பிதா என்ன பண்றாரு, அவர் முடியாதுன்னு போனா கூட அவர் பின்னால தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை உள்ள ஒரு ஆள் தான் எனக்கு வேணும்னு கூட்டு போறார்.
பைபிள்ல நீங்க எந்த ஒரு இடத்துலயும் பிதா ஒரு மனிதன் பின்னால போன மாதிரி இருக்காது. ஆனா இந்த ஒரு இடத்துல மட்டும் ஒரு மனிதன் கோச்சிக்கிறது போய் அவனை தாஜா பண்றாரு. அவன் வேணான்னு விட்டுட்டு ஓடும்போது அவன் பின்னால போயிட்டு கூப்பிட்டு வர்றாரு. காரணம் என்ன? யோனா மைண்ட்ல ஒரு பயங்கரமான ஒரு நம்பிக்கை. நான் போயிட்டு போய் நற்செய்தி அறிவிச்சா இந்த நாட்டு மக்கள் மாறிடுவாங்க. ஆனா அந்த மக்கள் அழிஞ்சு போன்றது அவருடைய எண்ணம். ஆண்டவர் அழிக்காம விட்டுருவாருன்றதுக்காக என்ன சொல்றாரு? கோவப்பட்டு ஓடுறார். So faith is very important. நான் போய் ப்ரீச் பண்ணா மக்கள் மனம் மாறுவாங்கன்ற நம்பிக்கை நமக்கு இருக்கணும். ஏன்? நமக்குள்ள இருக்கிறது யாரு? இயேசு கிறிஸ்து உள்ள இருக்கிறார், பரிசுத்தாவி நமக்குள்ள இருக்கிறார். அவர் போய் பண்ணும்போது பரிசுத்தாவி இந்த உலக செங்கடல ரெண்டா பிளந்த பரிசுத்தாவியானார். அவரால் யாரையும் மனம் மாற்ற முடியுன்ற நம்பிக்கை நமக்கு இருக்கணும். அதோடு சொல்லும் போது அதனுடைய சக்தியை நீங்க பார்க்க முடியும். இன்னொன்று சிஸ்டர், விதைக்கிறது நம்முடைய வேலை, விளைவிக்க செய்யறது யாருடைய வேலை?
ஆண்டவரோட வேலை.
ஆண்டவரோட வேலை. இப்போ இன்னைக்கு நீங்க விதைக்கும் போது ஒருத்தர் கிண்டல் பண்ணலாம். ஆனா என்னைக்காவது ஒரு நாள்ல நீங்க சொன்ன அந்த வார்த்தை அவங்களுக்கு ஞாபகம் வரும், ஆவியானவர் ஞாபகத்துல கொண்டு வருவார். அன்னைக்கு அவங்க மனம் மாறுவாங்க. ஓகேங்களா? அதனால இப்போ நம்ம ஒருத்தர்ட்ட போய் பேசுறோம், அவங்க மனம் மாறல. இது ஒரு முக்கியமான விஷயம். நம்ம வந்து இன்னொருத்தர்ட்ட யார்கிட்டயாவது போயிட்டு இவ்வளவு சொல்லி இந்த மனுஷன் கேட்கலன்னு சொல்லக்கூடாது. நல்லா கவனிச்சுக்கோங்க. இது நிறைய ஊழியர்கள் மக்கள் செய்யற ஒரு தவறு. ஒருத்தர்ட்ட இறை வார்த்தையை விதைக்கிறோம், இல்லைன்னா ஒருத்தர்ட்ட போய் நம்ம சொல்றோம். நானும் இந்த தவறு முதல்ல செஞ்சிருக்கிறேன். ஆனா மக்கள் வந்து ஏற்றுக்கொள்ளலைன்னு வச்சுக்கோங்க. நம்ம போயிட்டு என்ன பண்ணக்கூடாது? இன்னொருத்தர் போயிட்டு இவ்வளோ சொல்லி அந்த வார்த்தையை அவரு கேட்கல, இந்த ஆள் மனம் மாறலன்னு சொன்னோம்னா நம்ம விதைச்ச விதையை நம்மளே பிடுங்கி எடுத்துறோம். கரெக்ட்? நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுது?
ஆமாங்க.
புரியுதுங்களா? ஒரு காலத்துலயும் நம்ம அதை செய்யக்கூடாது. Be careful. நம்ம போய் நற்செய்தி அறிவிக்கிறோம், நம்ம வேலை முடிஞ்சு போச்சு, நான் என்னுடைய வேலையை கரெக்டாக செஞ்சிருக்கேன், ஆண்டவரே இதை நீங்க விளைவிக்க செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை குறித்து நெகட்டிவ் எந்த வார்த்தையும் பேசக்கூடாது. அப்போ ஆண்டவர் நிச்சயமாக அந்த வார்த்தையை விளைவிப்பார். Okay sister, Abhi sister clear? Okay fine. மற்றவங்களுக்கு கிளியர் ஆச்சுங்க. அப்போ அந்த சமாதானம் அந்த வீட்டுக்குள்ள உள்ளவங்களுக்கு போய் தங்கும். அவங்க அதை அக்செப்ட் பண்ணலன்னா உங்களிடமே திரும்பி வரும்ன்றார். கரெக்ட்? ஒருத்தர் வந்து உங்ககிட்ட இறை வார்த்தைக்கு உகந்த ஒரு வார்த்தையை சொல்றார். நீங்க அக்செப்ட் பண்ணும்போது உங்களுக்கு பிளெஸ்ஸிங் வருமா இல்லை சாபம் வருமா? மைக் மியூட்ல இருக்கு சிஸ்டர்.
சாபம் வரும் பிரதர்.
நீங்க சரியா கவனிக்கல.
இறைவார்த்தைக்கு இறைவார்த்தைக்கு முரண்பாடா பேச.
ஒருத்தர் இறை வார்த்தைக்கு இல்ல முரண்பாடு சொல்ல, இறை வார்த்தைக்கு உகந்த வார்த்தையை ஒருத்தர் பேசுறார். இறை வார்த்தை in line with word of God somebody is speaking to you. நீங்களும் அதை அக்ரி பண்றீங்க.
அப்ப
அப்போ பிளெஸ்ஸிங் உங்களுக்கு வருது. ஓகேங்களா? அதே போல இறை வார்த்தைக்கு முரண்பாடான ஒரு வார்த்தையை பேசும்போது நீங்க அக்ரி பண்ணீங்கன்னா என்ன ஆகும்?
இப்ப சாபம் வரும் பிரதர், இறைவார்த்தைக்கு முரண்பாடா பேசும்போது.
சாபன்றதை விட okay, the devil can work. இப்போ அன்னை மரியாள் வந்து குழந்தைய இவங்களை ஆசீர்வதிக்கிறாங்க, எலிசபெத் அம்மால விஷ் பண்றாங்க, ஹெயில் எலிசபெத்னு சொல்லியிருப்பாங்க. அவங்க அதை சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளும் போது என்ன ஆகுது? அன்னை மரியாளிடம் இருந்த அதே பரிசுத்த ஆவியானவர் எலிசபெத் அம்மாள் மேல ஃபுல்லாக நிரம்பி குழந்தையும் ஆவியில நிரப்ப முடியுது. ஓகேங்களா? இப்போ அவங்க அது அவங்களுக்கு பிடிக்கல, மூஞ்ச தூக்கிட்டு போயிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆயிருக்கும்? சப்போஸ் எலிசபெத் அம்மாளுக்கு வந்து ஓன்னு போயிருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும்? ஆவியானவர் அங்கே நிரப்பியிருக்க முடியாது இல்லையா? இப்போ ஆப்போசிட்டா எடுத்து பார்க்கலாம். அசுத்தாவில நிரம்பின ஒருத்தன் வந்து ஒருத்தர் பேசுறான், ஒரு தவறான ஒரு வார்த்தையை சொல்றான். அவங்க ஆன்னு அக்செப்ட் பண்ணாங்கன்னா என்ன ஆகும்? இங்க இருக்கிற அசுத்தாவி அவனுக்குள்ள வரும். ஓகே, இவங்க இறை வார்த்தைக்கு அகேன்ஸ்டா பேசணும், அவங்க ரிஜெக்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்குள்ள போகாது. புரியுதா sister?
Okay brother. Okay brother, அந்த ரிஜெக்ட் பண்றதா எப்படின்னு கேக்குறேன் பிரதர்.
ரிஜெக்ட் எஸ்ன்னு சொல்லாதீங்க, ஆமான்னு அக்செப்ட் பண்ணாதீங்க. ஓகே, ரொம்ப வேண்டியவங்க ஒன்றும் சொல்ல முடியலன்னா கொஞ்சம் தூரம் வெளியில போயிட்டு டாய்லெட்ல போயிட்டு இயேசு கிறிஸ்து நாமத்தில் I reject திஸ்ன்னு சொல்லுங்க, முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? இந்த கருத்தை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை, இயேசு கிறிஸ்து நாமத்தில் நான் இந்த கருத்தை நான் நிராகரிக்கிறேன்னு சொல்லிட்டு விட்டுருங்க, அவ்வளவுதான், கிளாஸ்.
Okay brother.
ஒன்றும் இல்லை சிஸ்டர், ஒருத்தர் உங்களை அவங்க பார்க்குறாங்க, என்ன ரொம்ப வீக்காக இருக்கிறியான்னு கேட்குறாங்க. நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
இல்ல, ஆண்டவோட கிருபையால நல்லா இருக்கேன்.
அங்கே சொல்ல ஓப்பனாக சொல்ல முடியணும். இல்லைன்னா சப்போஸ் அவங்க கோச்சிக்குவாங்க, அந்த மாதிரி டைப் வந்தோன்னா ஓகே உள்ளே போயிட்டு I am strong in the name of Jesus, I reject திஸ்ன்னு சொல்லிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு, you will become strong. அந்த வார்த்தையை வாங்கக்கூடாது, நம்ம ரிசீவ் பண்ணக்கூடாது.
ஓகே.
அக்செப்ட் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களை டல்லாக்கும் அந்த வார்த்தை. வாழ்வதும் நாவாலே, சாவதும் நாவாலே. So we should be very careful. ஒருத்தர் நமக்கு இறை வார்த்தைக்கு எதிராக நம்மகிட்ட பேசும்போது, என்னுடைய பையன் சில நேரத்துக்கு கேட்பான், டேடி are you tired அப்படின்னுவான். என்ன சொல்வீங்க? ஆஃபீஸ்லேருந்து வரோம், பார்த்துட்டு டயர்டான்னு கேட்கும்போது சொல்லுவீங்க, ஆமாடா அன்றைக்கி வேலை கொஞ்சம் ஜாஸ்தி. என்ன ஆட்டோமேட்டிக்காக will become tired. குழந்தை தானே கேட்டதுன்னு சொன்னாலும் you are agreeing with negative word. You should very careful. நிறைய முறை என் பையன் வந்து கேட்பான், daddy are you busy? பிஸினீங்கன்னா என்ன ஆகும்? குழந்தைகிட்ட பேசுறதுக்கு டைம் இல்லாமல் உங்களுக்கு பிஸியாக இருக்கும். ஹலோ, நான் சொல்றது புரியுதுங்களா? இது லைஃப்பில் ஒவ்வொரு விஷயத்துலையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கணும். அப்போதான். இல்லை இல்லை ஆமாம் பிஸின்னா என்ன ஆகும்? அடுத்த முறை பையன்கிட்ட பேசுறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்காது. டெய்லி இந்த வார்த்தையை வச்சுட்டு பையன் எப்போ உங்கள்கிட்ட பேச வரணும் அப்போல்லாம் உங்களை பிஸி ஆக்கிட்டு இருப்பான். ஏன்னா இந்த வார்த்தையை நீங்கள் அக்ரி பண்ணும்போது இந்த வார்த்தை அவன் எடுத்துக்க முடியும். எத்தனை பேருக்கு நான் சொல்றது யூஸ்ஃபுல்லாக இருக்குது? நிறைய பேருக்கு டயர்ட் ஆகிட்ட மாதிரி தெரியுது. சி, குழந்தைங்க தானே நினைக்க, word is word. So we should be very careful. Spiritual வேர்ல்டில் வார்த்தை தான் பவர்ஃபுல். அப்போ அது யாருக்கு பேசினாலும் சரி, நம்ம கேர்ஃபுல்லாக பதில் சொல்லணும். Praise Lord.
ஆமா, மிஸ் பார்த்து குழந்தைங்க கேட்குது, மிஸ் நீங்க ரொம்ப டயர்ட் டயர்ட் டல்லா இருக்கிற மாதிரி இருக்கு, என்ன மிஸ் என்ன சொல்லணும் நீங்க? ஆமாப்பா வீட்டுக்காரர் கூட சண்டைன்னு சொல்லுவீங்களா? ஆ, என்ன சொல்வீங்க? No, I am not tired, I am active, I am happy, I am joyful. இது சொல்ல பழகப்படுத்திக்கோங்க. இல்லைன்னா you will receive negative spirits. அது கணவன் கேட்டாலும் சரி, மனைவி கேட்டாலும் சரி. என் மனைவி சில நேரத்தில் கேட்பாங்க, என்ன நீங்கள் டல்லாக இருக்கீங்க? ஒன்றும் இல்லை, I am all perfectly all right. புரியுதுங்களா? இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வரும். நம்ம எடுத்தோன்னே வராது. But you have to practice each and every பிளேஸில் நம்ம ப்ராக்டிஸ் பண்ண கற்றுக்கணும். அப்போ தான் நம்ம சி ஃபெய்த் வந்து you have to practice. ஒரு நாளில் வராது. நம்ம ப்ராக்டிஸ் பண்ண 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 நம்மளுக்கு, ஓ இந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணுறோம், இந்த இடத்துல தப்பு பண்ணுறோம், இவங்க கிட்ட இப்படி பேசியிருக்கணும். ஆவியானவர் சொல்லிக் கொடுப்பார், இந்த இடத்துல நீ இப்படி பேசிட்டு இப்படி பேசக்கூடாது. ஒவ்வொரு செகண்ட் இன்னைக்கு கூட ஏதோ ஒன்று சொன்னேன். ஒருத்தர் எங்கள் ஆஃபீஸில் ஒருத்தர் பேசிகிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணால் உனக்கு டெர்மினேஷன் லெட்டர் வரும்னு வாய் தவறி வந்துடுச்சு. ஓகே, தப்பாக சொல்லிட்டோம், அப்போ என்ன பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஆண்டவர்ட்ட மன்னிப்பு கேட்கணும். ரெண்டாவது ஸ்டெப் இயேசு கிறிஸ்து நாமத்தில் அந்த இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் அந்த வார்த்தையை நான் சுட்டெரிக்கிறேன். ஒருவேளை சாத்தான் கையில் இருந்தால் I destroy that word in the name of Jesus சொன்னீங்கன்னா கடவுள் நமக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்துருக்கிறார். அது விட்டுறக்கூடாது. விட்டுட்டோம்னா அந்த வார்த்தையை டெவிலால் யூஸ் பண்ண முடியும். அதுவும் இறை வார்த்தையை அறிவிக்கிற நீ எல்லாருமே ஒவ்வொருத்தர்கிட்ட மற்றவங்ககிட்ட கடவுளை பற்றி அறிவிக்கிறீங்க. So your word is more powerful. We should be very very careful. நம்ம வாயிலிருந்து இறை வார்த்தைக்கு முரண்பாடான வார்த்தை வரக்கூடாது இல்லையா? பழைய ஏற்பாட்டில் எரேமியால ஆண்டவர் சொல்றார், நீ பழையன சி ஏதோ ஒன்று சொல்லியிருக்கேன்,
பயனில் நீக்கி பயனில பேசி நிறைவாக்கியவனாயிருப்பாய்.
பயனில நீக்கி பயனுள்ள பேசி நீ என்னுடைய தீர்க்கதரிசியா இருப்ப.
இறைவாக்கினர்.
இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா நீங்க if you remove unwanted words and speak properly you will become my மவுத்ன்னு இருக்கு. கடவுளுடைய வாயாவே நம்ம மாறுறோம்னு இருக்குது. அப்ப என்ன அர்த்தம்? நீங்க உங்களுடைய வேர்ட்ஸை வந்து பெர்ஃபெக்டா பேச ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்க சொல்றதெல்லாம் நடக்கும். Praise the Lord. ஹalleluya. நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும். So you should be very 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 careful. உங்க வார்த்தையை மட்டும் பெர்ஃபெக்ஷன் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா போதும். அதனால தான் பைபிள் என்ன சொல்லுது? வார்த்தையில் தவறாதவர்கள் முழு நிறைவை அடைவார்கள் இருக்குது. யாக்கோபு 2:3 ரொம்ப நாள் ஆச்சு வார்த்தை வேணா பார்த்துருந்தோம். ஒரு வார்த்தை மட்டும் பார்த்துட்டு I will close it. வார்த்தையில் தவறாதவர் தன் முழு உடலையும் கட்டுப்படுத்த வல்லவர். 3:2. ஓகே, 3 3 எஸ் 2. நாம் எல்லோருமே அடிக்கடி தவறுகிறோம். பேச்சில் தவறாதோர் நிறைவு பெற்றவர் ஆவர். அவர்களே தம் முழு உடலையும் கட்டுப்படுத்த வல்லவர்கள். செல்ஃப் கண்ட்ரோல் எல்லாம் போறதுக்கு முக்கியமான காரணம் என்ன? நாக்கு. என்னுடைய உடலையே என்னால் கட்டுப்படுத்த முடியல, பாவத்தில் விழுந்துருன்னா என்ன அர்த்தம்? நாக்கை கட்டுப்படுத்தினா உடலை கட்டுப்படுத்தலாம். அப்போ நாக்குடைய சுவிட்ச், உடலுடைய சுவிட்ச் எங்க இருக்குது?
இருக்கு.
நாக்கு பிரதர்.
நாக்குடைய சுவிட்ச் எங்க இருக்குது?
மைண்ட்.
உடம்பு.
மைண்ட்.
உடம்பு.
மைண்ட்.
நாக்குடைய சுவிட்ச் இருதயத்துல இருக்குது. உள்ளத்தின் நிறைவு வாய் பேசும். Abundance of heart mouth speaks. அப்போ உடலுடைய சுவிட்சு நாக்குல இருக்கு, நாக்குடைய சுவிட்சு இருதயத்துல இருக்கு. இருதயத்தை சரி செய்யணும் என்ன பண்ணணும்? இறை வார்த்தையை இருதயத்துல விதைக்கணும். அப்ப எது முக்கியம்? மறுபடியும் இறை வார்த்தையை இருதயத்தில் விதைப்பது தான் முக்கியம். Praise Lord. Okay, ஆண்டவருக்கு நன்றி. Glory to God.